அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று வாழும் சமுதாயம் மிகவும் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பம், சமூக ஊடகம், நவீன ஒழுக்க சவால்கள் போன்ற இவற்றின் நடுவே ஒரு முஸ்லிம் இளைஞன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற இந்த கேள்விக்கு இஸ்லாம் மிகவும் ஆழமான சமநிலையான கருத்துக்களை நமக்கு வழங்குகின்றது. ஒரு முஸ்லிம் இளைஞன் வெறும் முஹல்லாவாசியாக மட்டும் இருக்கக்கூடாது, மாறாக ஒரு சமுதாயத்தின் மாற்று மனிதனாக இருக்க வேண்டும். அதற்கு அவனிடம் சில பண்புகள் இருக்க வேண்டும். அதில் ஒரு பண்பு தான் ஈமான். ஈமானை குறித்து அல்லாஹ் தாலா இவ்வாறே கூறி காட்டுகின்றான்: இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். நிச்சயமாக நம்பிக்கை கொண்டவர்கள் எவர்கள் என்றால் அல்லாஹ்வின் பெயரை நினைக்கும் போது அவர்களும் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் தாலா கூறி காட்டுகின்றான். இன்றைய சமுதாயம் இளைஞரை பார்த்து கேட்கின்றது, எல்லோரும் இருப்பது போல் நீயும் இருக்க வேண்டியதுதானே என்று. அந்நேரத்தில் ஒரு ஈமான் உள்ள இளைஞன் கூறுவான், என்னை படைத்த இறைவன் என்னை எந்நேரமும் பார்த்துக் கொண்டிருக்கிறான், எனவே நான் அவனுக்கு அஞ்சுகிறேன். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் நிழலில் இருந்து நிழலிடப்படுபவர்கள் ஒருவன் இளைஞன். அவன் தனது இளமை காலகட்டத்தில் அல்லாஹ்வின் இபாதத்தில் கழித்திருப்பான். எனவே நாமும் இளைஞனாக இருக்கோம். நாமும் நம்மளோட காலகட்டத்தை ஈமானில் கழிப்பதற்கு அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தௌஃபீக் செய்வான் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.